அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காசால வந்து இன்றும் வந்து கொண்டு 80க்கு வந்து மேற்பட்ட வந்து கொண்டு அப்பாவி பொதுமக்களை உணவுக்காக வந்து பைத்தவங்கள் மீது தாக்குதல் நடத்தி இஸ்ரவேலி ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்கள் 80க்கும் வந்து மேற்பட்டவங்களை இன்றும் வந்து கொண்டு படுகொலை செஞ்சிருக்கிறார். இந்த தாக்குதல் வந்து கொண்டு காசால மட்டுமல்லாம கான் யூனுஸ்லேயும் வந்து கொண்டு சுஜையாயிலையும் வந்து கொண்டு நடந்திருக்கிறார். இன்றும் வந்து கொண்டு ஆக்கிரமிப்பு இராணுவத்தால வந்து கொண்டு 30க்கும் வந்து மேற்பட்ட தாக்குதல்கள் வந்து காசா மண்ணில் வந்து கொண்டு இடம்பெற்றிருக்கிறார். நேற்று இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வந்து வீரர்களுக்கும் ஹமாஸுக்கும் நடந்த வந்து கொண்டு அந்த போர்ல இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்களினுடைய படைகள் மீது வந்து கொண்டு நடத்தின அந்த தாக்குதல்ல கிட்டத்தட்ட 200க்கும் வந்து மேற்பட்ட வந்து கொண்டு IDF ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்கள் மரணமடைந்தும் 100க்கும் வந்து மேற்பட்டவங்க படுகாயங்களுக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்கிற வந்து செய்திகள் தான் வந்து கொண்டு நமக்கு வந்து கிடைத்திருக்கிற. இஸ்ரவேலில் உள்ள ஹைஃபா, ஜெருசலம், டல் அவிவ்ல வந்து உள்ள பிரதான வந்து பெரிய வந்து கொண்டு வைத்தியசாலைகள்ல இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்களினுடைய சடலங்கள் வந்து கொண்டு அதிகரிச்சிருக்கிறேன்னு சொல்லியும், காயப்பட்டவங்களை வந்து பராமரிக்கக்கூடிய வந்து கொண்டு நிலையில அந்த வைத்தியசாலை வட்டாரங்கள் இல்லைன்னு சொல்ற வந்து செய்திகளும் இஸ்ரவேலினுடைய வந்து ஊடகங்களாலே வந்து இது சுட்டி காட்டப்பட்டிருக்கிற. அவங்களோட வாகன தரிப்பிடங்கள்ல கிட்டத்தட்ட வந்து கொண்டு 100க்கும் வந்து மேற்பட்ட வந்து கொண்டு பெட்டுகளை வந்து போட்டு அவங்கள்ட படுகாயம் அடைந்தவங்களை வந்து கொண்டு வைத்தியம் பார்க்கிறன்ற வந்து செய்திகளும் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற. இஸ்ரவேல் ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்கள் ஒவ்வொரு நாளும் மரணம் அடைகிற வந்து கொண்டு வீதமும் அதிகரித்து காயப்படுறவங்கள வீதமும் வந்து அதிகரிச்சிருக்கிற இந்த நிலையில காயப்பட்டவங்கள் வந்து சார்பாக வந்து கொண்டு ஹாஸ்பிட்டல்களில் உள்ள வந்து கொண்டு அவர்களை பார்க்கும் வைத்தியர்களாலே வந்து கொண்டு இந்த விஷயம் வந்து சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. காசாவில் வந்து கொண்டு மனித படுகொலைகள் வந்து அதிகரிச்சிருக்கிற இந்த நேரத்தில் வந்து கொண்டு சிரியாலையும் வந்து கொண்டு HTS டெமோக்ராட்டிக்ஸ் வந்து கொண்டு ஆர்மி, அதாவது பஷர் அல் ஆசாதினுடைய படைகளுக்கும் வந்து இடையில் நடைபெறும் இந்த தாக்குதல்களும் அதிகரிச்சிருக்கிற. நிச்சயமாக சிரியாவிலிருந்து இஸ்ரவேலை வந்து கொண்டு வெளியேற்ற வந்து கொண்டு நேரம் காலம் வந்து கொண்டு இது அமைந்திருப்பதாக வந்து கொண்டு சர்வதேச ஆய்வாளர்களினுடைய வந்து கருத்துக்களாகவும் வந்து இருக்கிற. இன்ஷா அல்லாஹ் இந்த வந்து கொண்டு காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்வுல வந்து நான் உங்களை நிகழ்ச்சியில நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.